ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம பத்மாவும் ரமணி பாட்டியும் நம்ம கதிர்கிட்டையும் மாயா கிட்டையும் என்னோட புருஷன் வாராரு, அவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தான் காரணம், அதனால அவர் வரும்போதோ அவர் மூஞ்சிலேயே முழிச்சிடாம தள்ளி போய் நில்லுங்க அப்படின்னுட்டு பத்மா வந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் சீனு வந்து நேராக நம்ம மணியை போய் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. மணியை பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு வாசல்ல வச்சு நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பத்மா ஓடி போய் ஆரத்தி எடுத்துட்டு வராங்க. அப்போ எடுத்துட்டு வந்த உடனே அழுதுட்டு இருக்காங்க. ஏமா அழுவுற, அதான் எனக்கு ஒன்றும் ஆகலைல்ல, நான் வந்துட்டேன் அப்படின்னு மணி சொன்னதும், இல்லைங்க நீங்க மறுபிறவி எடுத்து வந்திருக்கீங்க, அதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னுட்டு ஆரத்தி எடுக்கலான்னு எடுக்கும்போது உடனே மணி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. என்னம்மா பண்ற, இங்க பாரு, நீ வச்சுட்டு மாயாவை கூப்பிடு, என் மருமக மாயா வந்து எனக்கு ஆரத்தி எடுக்கட்டும் அப்படின்னதும் எல்லாரும் சம அதிர்ச்சி ஆறாங்க. ஜானகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, இது கொஞ்சம் கூட சரியில்லை, நீங்க இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்கீங்கன்னா அதுக்கு முழுக்க காரணம் அந்த மாயா தான். நீங்க என்னன்னா அவளை கூப்பிட்டு ஆரத்தி எடுக்க சொல்றீங்க, அதானே நல்லா மண்டையில ஒரே மாதிரி சொல்லுமா. இங்க பாருங்க, அங்க அவளெல்லாம் வந்து எடுக்க முடியாது, நான் தான் உங்களுக்கு ஆரத்தி எடுப்பேன் அப்படின்னு நம்ம பத்மா வந்து பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அப்போ நம்ம மணி பரவாயில்ல அப்படின்னா நான் வரல, மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கே போகிறேன் அப்படின்னதும், ஐயோ என்ன மாப்பிள்ள வந்து வராதமா இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரமணி பாட்டி சொல்லிட்டு என்ன பண்ணுறது, அவர் ஆசைப்படி அவரோட மருமகளை எடுக்கட்டும் கூப்பிடு அப்படின்னதும் உடனே நம்ம ஜானகி வந்து மாயாவை கூப்பிடுறாங்க. அப்படின்னு பார்த்து மாயா ஓடி வந்து கண் கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. மாமா என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இங்கே பாரு, நீ இப்போ என் மருமக, புது மருமக, கண்ணெல்லாம் கலங்கக்கூடாது, எனக்கு நீயே வாங்கி ஆர்த்தி எடு அப்படின்னதும் மாயா கையில வந்து சம கோவமா பத்மா வந்து ஆர்த்தியை கொடுக்குறாங்க. இந்த பக்கம் சீனுவும் முறைச்சி பார்த்துட்டு இருக்கு. ஆனா நம்ம மாயா வந்து ரொம்ப சந்தோஷமா மணியை வந்து ஆரத்தி எடுத்து உள்ள அழைச்சிட்டு வராங்க. மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா நம்ம சீனு மாயா இங்கால தனா கதிரோட கல்யாணத்துக்கு நம்ம ஜானகியோட சொந்தக்காரங்க ஒருத்தங்க வர இல்லை போல இருக்கு. அப்படின்னு பார்த்து ரெண்டு கெஸ்ட் வந்திருக்காங்க. ஸோ பொண்ணு மாப்பிள்ளைய வர சொல்லுங்க அப்படின்னதும் ஜானகி வந்து வந்திருக்கிற கெஸ்ட் வந்து தப்பா நினைச்சிடுவாங்க, அதனால பக்கத்து பக்கத்துல இருங்க அப்படின்னதும் தனா வந்து கதிர் பக்கத்துலயும் நம்ம மாயா வந்து சீனு பக்கத்துலயும் இருக்காங்க. இந்த பக்கம் அவங்களும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு பரிசா நாங்க மோதிரம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு ரெண்டு யோடிக்கிட்டையுமே வந்து மோதிரத்தை கொடுக்குறாங்க. அப்ப ஜானகியும் வாங்கிக்க சொல்றாங்க. ரெண்டு பேரும் வாங்கிக்கிறாங்க. இந்த பக்கம்னா தானா வந்து செமையா முறைச்சிட்டு இருக்காங்க, சீனுவும் செமையா முறைச்சிட்டு இருக்காங்க. அப்ப என்ன நடக்குதுன்னா நம்ம கெஸ்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, என்னம்மா மோதிரத்தையே பார்த்துட்டு இருக்கீங்க, ரெண்டு பே ரெண்டு ஜோடியும் மாற்றிக்கோங்க அப்படின்னதும் உடனே நம்ம தனா வந்து அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் வேணாம் அப்புறமா மாற்றிக்கிறோம் அப்படின்னதும், என்னம்மா இது இதுல எல்லாம் ஃபார்மாலிட்டி பார்த்துட்டு மாற்றுங்க அப்படின்னதும் அதான் சொல்கிறாங்களே மோதிரத்தை போடுங்க அப்படின்னதும் தனா முறைச்சி பார்த்துட்டு கதிருக்கு போட்டு விடுறாங்க. கதிரும் தனாவுக்கு போடுறாங்க. அதே மாதிரி சீனு முறைச்சி பார்த்துட்டு மாயாவுக்கு போடுறாங்க. மாயா ரொம்ப சந்தோஷமா சீனு கையில் மோதிரத்தை போட்டு விடுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருது.